என்னப்பா நம்ம கார்டன்ல இருந்து மிளகா கொண்டு போனையே சமைச்சியா?
ம் சமைச்சேன் அண்ணி. நெய் ஊத்தாமலே நெய் ஊத்துன மாதிரி பிள்ளைங்க எல்லாரும் நல்லா சாப்பிட்டாங்க.
ஆனா கொஞ்சம் காரமா இருந்திருக்கும்ல?
ஆமா அண்ணி, அரை மிளகா தான் போட்டேன். அதுவே கொஞ்சம் காரமா இருந்துச்சு. ஆனா அஞ்சு ஸ்பூன் நெய் ஊத்துன மாதிரி நல்ல ஸ்மெல்லாவும் இருந்துச்சு, டேஸ்டாவும் இருந்துச்சு அண்ணி. ஆனா நம்ம கார்டன்ல இந்த நெய் மிளகா வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து மாசம் இருக்கும்ல அண்ணி.
ஆமா, நார்மல் மிளகா செடி மாதிரி கிடையாதுல. இந்த செடியை வச்சு எட்டு மாசத்துல தானே காய் வரவே ஆரம்பிக்குது.
ஆமா, அதுவுமே குளிர்காலத்துல தானே நமக்கு காயே வந்துச்சு.
ஆமா, இது கொடைக்கானல், ஊட்டி இந்த மாதிரி குளிர் பிரதேசத்துல வளரக்கூடிய செடி தானப்பா.
ஆரம்பத்துல நம்ம கார்டன்ல நிறைய பேர் இந்த செடி இருக்கான்னு கேட்டாங்க. நமக்கு தான் இந்த செடி கிடைக்காம அங்கேயும் இங்கேயும் நம்ம தேடி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தோம் இல்ல நீ?
ஆமா, நம்மளே ஒரு அக்ரி எக்ஸ்போல தானே தற்செயலா வாங்கினோம். அதுவும் ஒரு மிளகாயே நாற்பது ரூபாய்ல.
ஆமா நீ, ஆனா அந்த மிளகால இருந்த விதையிலேயே நமக்கே ரெண்டு விதை தான் முளைச்சிச்சு.
அதை கண்ணும் கருத்துமா வளர்க்க போய் தானே நமக்கு இந்த மிளகா செடியில இத்தனை மிளகா கிடைச்சிச்சு. நம்ம இத்தனை கன்றுகளை உருவாக்கி இருக்கோம். இப்ப ஹோட்டல்ல எல்லாமே இந்த நெய் மிளகாயை பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க நெய்க்கு பதிலா, தெரியுமா?
ஆமா நீ, இப்ப நம்ம வீட்லயே நெய் யூஸ் பண்ற டிஷ்ல எல்லாமே இந்த நெய் மிளகா தானே யூஸ் பண்றோம்.
அதுக்காக கேசரியில போட்டு கிண்டிராதப்பா.
அட போங்க அண்ணி.